ஹாய் நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இத்தாலியின் மிலானோ நகரத்திலிருந்து ரோம் வரையிலான போராட்ட நிலவரம் இறுதியில் ஆனது கலவரம். அதற்கான ஒரு காரணமும் இருக்கிறது. நேற்று உலகளாவிய ரீதியில் இஸ்ரேலுக்கு பாஞ்சு கொடுத்து கொண்டு உதவி கொண்டிருந்த பல நாடுகள் இறுதியில் வேறு வழியில்லாமல் பாலஸ்தீன மக்களையும் அந்த நாட்டையும் ஐக்கிய நாடுகளுடைய ஜெனரல் அசம்பிளியில அங்கீகரித்து ஸ்டேட்மெண்ட் வழங்கியது. அந்த வகையில் ஐக்கிய ராஜ்யம், கனடா, ஆஸ்திரேலியா, போர்த்துகல், அந்த வரிசையில் பிரான்சினுடைய அதிபரும் கூட பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து யுஎன்னுடைய ஜெனரல் அசம்பிளியில் பேசியிருந்தார்.
Fidèle à l'engagement historique de mon pays au Proche-Orient pour la paix entre le peuple d'Israël.
இந்த விஷயத்தை பார்த்த இத்தாலி மக்கள் கொதித்தெழுந்து வீதிகளில் இறங்கி பொலோன்யா, மிலானோ, ரோம் போன்ற பெரிய நகரங்களில் லட்சக்கணக்கான மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தை நடத்தி இறுதியில் கடுப்பான மக்கள் கலவரத்தில் முடித்தார்கள். அந்த மக்கள் இத்தாலியினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜோர்ஜியா மெலானியை கண்டிப்பதற்காக செய்த இந்த ஒரு ஆத்திரத்தின் வெளிப்பாடாகவே இந்த போராட்டம் நிகழ்ந்தது. பாலஸ்தீன மண்ணில் பல தசாப்தங்களாக இஸ்ரேல் புரிந்து கொண்டு வரக்கூடிய இந்த இனப்படுகொலைகளுக்கும் அந்த அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் உள்ளிட்ட அறுபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமானவர்களை கொன்று குவித்த அந்த சம்பவங்களுக்கும் நீதி கேட்டே இன்று மக்கள் வீதிகளில் இறங்குகிறார்கள். உலகளாவிய ரீதியில் பாலஸ்தீனத்தை எல்லா நாடும் அங்கீகரித்து விட்டது. அதனால் தான் மக்கள் வீதிகளில் இறங்கி ஃப்ரீ பாலஸ்தீன் என்று கூச்சலிட்டுக் கொண்டு போராட்டம் பண்ணி அந்தந்த நாட்டு தலைவர்களை அங்கீகரிக்க சொல்லி தூண்டுகிறார்கள். ஆனால் இத்தாலியினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜோர்ஜியா மெலனி என்று சொல்லக்கூடியவர் நெத்தன்யாகுவோட நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொண்டு அவருக்கு முழுமையான ஆதரவை வழங்கி கொண்டு இந்த இனப்படுகொலைக்கு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கிறார் அல்லவா? அப்போது அவர்கள் பொங்கி எழுந்து ஒரு கலவரத்தை அங்கே நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஆனால் இறுதியில் போலீசார் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ஏனென்றால் அந்த மக்களுக்குரிய ஆத்திரம். இத்தாலியின் மக்களுடைய கெத்தை பாராட்டியே ஆக வேண்டும். முழு இத்தாலியும் முடக்கப்பட்ட ஒரு நாள் என்றுதான் நேற்றைய நாள் சொல்லப்படுகின்றது. எத்தனையோ பாடசாலைகள், ட்ரெயின் ஸ்டேஷன், பொது தளங்கள் எல்லாம் மூடப்பட்டு முடக்கப்பட்ட ஒரு நாள். அப்போது சிந்தித்து பாருங்கள், கொத்து கொத்தாக இஸ்ரேலில் இந்த இனப்படுகொலைகளை புரிந்து மக்களை கொன்று குவிக்கக்கூடிய இந்த விஷயத்தில் முஸ்லிம்களாகிய நாங்கள் எவ்வளவு பொறுமை காத்து சர்வ தேசத்திடம் நியாயம் கேட்டு நீதியையும் சாந்தியையும் சமாதானத்தையும் நம்பியவர்களாக பொறுமை காத்திருக்கிறோம் என்பதில் அல்லாவை புகழ்ந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் நேரான வழி. இந்த நேர் வழியை எங்களுக்கு அல்லாஹ் காட்டி தந்ததனால தான் நாங்கள் ஜனநாயக ரீதியில் தூரநோக்கு சிந்தனையோடு சாந்தியோடும் சமாதானத்தோடும் அந்த நீதிக்காக நேர்மைக்காக போராடுகிறோம். பாலஸ்தீன மக்களுக்காக நியாயம் கிடைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இத்தாலியில் மக்கள் கொதித்தெழுந்தது அநீதிக்கு எதிரான அவர்கள் கொண்ட ஆத்திரத்தை தான் வெளிப்படுத்துகிறது. இதுபோல இன்னும் எத்தனை கொந்தளிப்புகள், என்னென்ன கலவரங்கள் நிகழப்போகின்றதோ. ஏனென்று சொன்னால் உலகளாவிய ரீதியில் பாலஸ்தீன மக்களுக்காக பில்லியன் கணக்கான மக்கள் இன்று வீதிகளில் இறங்கிவிட்டார்கள். ஆனால் இந்த ஜஜ்ஜால்களுடைய கூட்டணி, இந்த ஜயோனிசத்துடைய கூட்டணி, இந்த உலகத்தை ஆளும் வர்க்கம் இன்னும் பிடிவாதமாக இந்த இனப்படுகொலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாம் நிறைவுக்கு வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். நாளை என்னென்ன நாட்டில் எங்கெங்கு போராட்டம் பூகம்பமாக வெடிக்கும் என்று தெரியவில்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம். Free Palestine.